ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய mhrsd வந்து இப்போ முக்கியமான அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலமாக வெளிநாட்டவர்களும் பயன்பெறுவாங்க. அதாவது என்ன அறிவிப்பு அப்படி அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அதாவது நிறைய வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுக்கு வந்து இப்போ வந்து வருடத்தில் வந்து விடுமுறைக்கு வந்து போகிறாங்கன்னா அங்கே விடுமுறையுடன் கூடிய லீவ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதனால் வந்து 30 நாட்கள் விடுமுறையுடன் கூடிய லீவு, மேலும் வாரத்தில் ஒரு நாள் வந்து லீவு. அதே மாதிரி இப்போ தொடர்ச்சியாக வந்து 5 மணி நேரம் வந்து வேலை செய்யக்கூடாது. அப்படி 5 மணி நேரம் வேலை செஞ்சால் அவங்களுக்கு அரை மணி நேரம் வந்து ரெஸ்ட்டு வந்து தரணும். அதே மாதிரி 8 மணி நேரத்துக்கு வந்து மேலே வேலை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டைம்லாம் வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு சலுகைகள் எல்லாம் வழங்குகிறார்கள். அதே மாதிரி விடுமுறை நாட்களில் வந்து இப்போ ரமலான், அதே மாதிரி சவுதி தினம் போன்ற நாட்கள்லாம் வந்து பணிபுரிந்தால் அதுக்கு வந்து ஓவர் டைம் கூடுதலாக வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்து விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு மற்றும் சில தொழிலாளர்களுக்கு இந்த மாதிரி வந்து அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு முதலாளியின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பணிபுரிவாங்கள்ல, அதாவது சவுதி அரேபியாவுடைய மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சர் பொறியாளர் வந்து அகமது அல்ராஜி வந்து விவசாய தொழிலாளர்கள், கால்நடை வளர்ப்பு தொழிலாளர்கள் மற்றும் இது போன்ற தொழிலாளர்களுக்கான புதிய விதிமுறைகளுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். இந்த விதிகள் வீடுகள், தனியார் பண்ணைகள் அல்லது கால்நடை மேய்ச்சல் போன்ற தனிப்பட்ட முதலாளிகளால் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சில நிறுவனங்கள் அல்லது சில தொழிலுக்கெல்லாம் இது வந்து பொருந்தாது. இப்போதைக்கு இந்த இதுக்கெல்லாம் வந்து அப்ரூவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இனி வரும் நாட்களில் மற்ற அனைத்து துறைகளுக்கும் வந்து அனுமதி வந்து வழங்குவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல்லாம் வந்து சொல்கிறாங்க. எப்பயுமே வந்து தொழிலாளர்கள் ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்யக்கூடாது. இடைவேளை இல்லாமல் தொடர்ச்சியாக 5 மணி நேரத்துக்கு மேலேயும் வேலை செய்ய அவர்களுக்கு அனுமதி இல்லை. ஓய்வு மற்றும் உணவுக்காக குறைந்தது 30 நிமிட இடைவெளி வந்து வழங்க வேண்டும். இந்த இடைவெளி நேரத்தில் ஒரு பகுதியாக வந்து கணக்கப்படப்படும். எதிர்பார்த்தை விட அதிக மணி நேரம் வேலை செய்தால் முதலாளிகள் தங்கள் தொழிலாளர்களுக்கு ஊதியத்தில் பாதியை கூடுதல் நேரமாக, அதாவது ஓவர் டைம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் வந்து சொல்கிறது. ஊதியத்துடன் கூடிய விடுப்பு நாட்கள் அல்லது அதிகாரப்பூர்வ விடுமுறை நாட்களில் செய்யப்படும் வேலைக்கும் ஓவர் டைம் வந்து பொருந்தாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முக்கியமாக 21 வயதுக்கு உட்பட்ட தொழிலாளர்களை வந்து வேலைக்கு அமர்த்த முதலாளிகளுக்கு வந்து அனுமதி வந்து கிடையாது. வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தில் குறிப்பிடாத வேலையை வந்து சொல்லக்கூடாது. முதலாளி தொழிலாளியை மற்றவர்களுக்காகவோ அல்லது தனிப்பட்ட லாபத்திற்காகவோ வேலை செய்வதற்கு கட்டாயப்படுத்தக்கூடாது. அக்ரிமெண்ட் மற்றும் வதிவிட அனுமதி பத்திரத்தில் பட்டியலிடப்பட்டுள்ள தொழிலுக்கு வெளியே பணிகளை வந்து வழங்கக்கூடாது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒருத்தவங்க புதுசாக வர்றாங்க அப்படின்னா 90 நாட்கள் வரை ஊதியத்துடன் கூடிய அந்த ப்ரொபேஷன் பீரியட், அதாவது தகுதியான காலத்துக்கு முதலாளியும் தொழிலாளியும் வந்து ஒப்புக்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் ரெண்டு தரப்பினரும், இப்போ நீங்கள் தொழிலாளிகள் நல்லா வேலை செய்கிறாங்க அப்படின்னா ஓகே, அவங்கள வந்து நீண்ட நாட்கள் வேலை செய்வதற்கு அனுமதி வழங்கலாம். அவங்க சரியாக வேலை செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னா 90 நாட்களுக்குள்ளே அனுப்புனா கூட அனுப்பலாம். பணி நீக்கத்தின் போது எந்த இழப்பீடும் வழங்க வந்து முதலாளி வந்து தொழிலாளருக்கு வழங்க தேவைன்னு சொல்கிறாங்க. ஒரு தொழிலாளி ஒரே முதலாளியிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தகுதிகான காலத்தில் பணிபுரிய முடியாது. ஒரே முதலாளி கீழே தான் இந்த மாதிரி அவங்க வந்து செக் பண்ணணும், சரியாக வேலை செய்கிறாங்களா இல்லையா அப்படின்றத. தொழிலாளர்களிடம் ஒரு முதலாளி மட்டும் தான் செக் பண்ண முடியும், வேறு வேறு முதலாளிலாம் செக் பண்ண முடியாது அப்படின்றத சொல்கிறாங்க. பணியிடத்திற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ பொருத்தமான வீட்டு வசதியை வந்து அவங்களுக்கு வந்து வழங்கணும். உணவு அல்லது அதற்கான அமௌண்ட்டை வந்து வழங்கணும்னு சொல்கிறாங்க. தொழிலாளர்களுக்கு முதலாளி கண்டிப்பாக வழங்கணும். வீட்டு வசதி வேலையிலேருந்து வெகு தொலைவில் இருந்தால் போக்குவரத்து அல்லது போக்குவரத்து கொடுப்பனவை வழங்கணும். அவங்களுக்கு தேவையான டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் வந்து தொழிலாளர்களுக்கு முதலாளி கொடுக்க வேணும்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நுழைவு விசாக்கள் மற்றும் வெளியேறு மற்றும் மறுநுழைவு விசாக்கள் தொடர்பான அனைத்து செலவுகளையும் முதலாளி தான் செலுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முதலாளிகள் தொழிலாளர்களுடைய பாஸ்போர்ட் அல்லது தனிப்பட்ட ஆவணங்களை வந்து வைத்திருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தொழிலாளி வந்து இறந்தால் உடலை அடக்கம் செய்தல் அல்லது தாய்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான செலவுகளை முதலாளி தான் ஏற்க வேண்டும், அந்த ஸ்பான்சர் தான் ஏற்க வேண்டும். தொழிலாளர்கள் தங்கள் குடும்பத்தினரை சுதந்திரமாக தொடர்பு கொள்ளவும் முதலாளிகள் அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்களுடைய கடமைகளையும் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது அக்ரிமெண்ட்டில் குறிப்பிட்டுள்ள வேலைகளை வந்து செய்யணும். உங்களுடைய கடமைகளை கவனமாகவும் பொறுப்புணர்வும் செய்யணும். நேரத்தை வந்து கடைபிடிக்கணும்.